அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சுந்தராபுரம் பகுதி சார்பில் பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் வசந்தராஜன் அவர்கள் பல்வேறு பகுதிக்கு சென்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக சனிக்கிழமை இன்று சுந்தராபுரம் பகுதிக்கு உட்பட்ட போத்தனூர் கடை வீதி, கருப்பராயன் கோயில், ஜி கே ஸ்கொயர், முருகன் நகர், முத்தையா நகர், காமராஜ் நகர், பிள்ளையார்புரம், நாகராஜபுரம், மச்சாம்பாளையம், சுந்தராபுரம் ஆகிய பகுதிக்கு சென்று வாக்குகளை சேகரித்தார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பகுதி செயலாளர் பாசறை ரமேஷ் தலைமையில் காமராஜர் நகர் பகுதியில் வேட்பாளருக்கு பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள பூங்குழலி மாரியம்மன் கோயிலில் தரிசனம் செய்து அப்பகுதி மக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். உடன் அமமுக அமைப்பு செயலாளர் மாப்பா ரோகிணி, வட்டக்கழக செயலாளர்கள் நாகேந்திரன், கேபிள் பழனி, அரவான் செந்தில், அன்வர் ஜான், செல்வராஜ், அவைத்தலைவர் வேணுகோபால், குறிச்சி மணிமாறன், அன்பு சரீஃப், முனியசாமி, ஓபிஎஸ் நகர கழக செயலாளர் மயில்சாமி, செல்வகுமார், மாரியப்பன், அருள்குமார், தெய்வராஜ், செல்வகுமார், ரமேஷ், துரைபாண்டியன் மற்றும் மகளிர் அணியினர் ஹேமலதா, பரமேஸ்வரி, மகாலட்சுமி, ஈஸ்வரி மற்றும் பாஜக கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தாமரை வெற்றியின் சின்னம் தாமரை. ஏழை எளிய மக்களின் சின்னம் தாமரை. வீடு இல்லா ஏழை எளிய மக்களுக்காக அனைவருக்கும் வீடு. நடித்தவர்களும் குடித்தவர்களும் ஆட்சி செய், இனி படித்தவர்கள் ஆட்சி செய்யட்டும். அன்பான.